தமிழகத்தில் மகளிர் உரிமைத்தொகை நாளை வங்கி கணக்கில் வரும் ஆயிரம் வெளியான சூப்பர் குட் நியூஸ். யாருக்கெல்லாம் இந்த பணம் கிடைக்கும்? ஸோ அறிவிப்பு தமிழகத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டு செப்டம்பர் மாதம் முதலில் முதல் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு கோடிக்கும் அதிகமானோர் பெண்கள் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறுகிறார்கள். அதற்கு பிறகு மலகு மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் சில தளர்வுகள் விதிக்கப்பட்ட நிலையில் அரசு பணிகளில் வேலை ஓய்வு பெற்றவர்களில் மா மனைவிகள் மற்றும் புதியதாக ரேஷன் கடை அட்டை பெற்றவர்கள் போன்றவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டது. அதன் பிறகு மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் விண்ணப்பித்து புதிய பயனாளிகளுக்கு இன்னும் இரண்டு மாதத்தில் பணம் வழங்கப்படும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து கூறியிருக்காரு. இந்த நிலையில் நாளை, அதாவது மார்ச் எட்டாம் தேதி சர்வதேச மகளிர் தினம். இதன் காரணமாக அரசு நாளை பெண்கள் வங்கி கணக்கில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் ஆயிரம் ரூபாய் பணம் வரவு வைக்க முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வந்திருக்கு. மேலும் ஒவ்வொரு மாதமும் பை பதினைந்தாம் தேதி பெண்களின் வங்கி கணக்கில் பணம் வை வரவு வைக்கப்படும் நிலையில் இந்த மாதம் மகளிர் தினத்தை முன்னி முன்கூட்டியே வரவு வைக்க திட்டமிட்டதாக தகவல்கள் வெளியாகிருக்கு. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி மாதம் மாதம் வர பணம் பதினைந்தாயிரம் தேதி கிடைக்கிற பணம் நாளையே உங்களுக்கு வந்தடையும் என அறிவிக்கையும் பட்டிருக்காங்க. ஸோ உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த செய்தியை யார் யாருக்கெல்லாம் பணம் வரப்போகுதோ அவங்களுக்கு பகிர்வோம். நன்றி, வணக்கம்.